Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெடிமேட் கார்த்திகை தீபங்கள் தாங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடியாக வச்சுருக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற அவசர காலத்தில் நம்ம ஒவ்வொரு பொருளையுமே ஒவ்வொரு இடத்துல போய் வாங்க முடியாது. நம்ம அவசர அவசரமாக வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டுருப்போம். அந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது நம்ம விளக்கு ஒரு இடத்துல, ஆயில் ஒரு இடத்துல, நெய் ஒரு இடத்துல, திரி ஒரு இடத்துல நம்ம வந்து வாங்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடிமேடாகவே வந்து நெய் தீபங்கள் கொடுக்குறோம். பியூர் நெய் தீபங்கள் தான் நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து எந்த ஒரு கலப்படமுமே கிடையாது. ஏன்னா வந்து தெய்வங்களுக்காக படைக்கக்கூடிய தீபங்கள் அப்படிங்கும்போது அதில் வந்து நம்ம எந்த ஒரு கலப்படமுமே பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து 10 ரூபாய் எக்ஸ்ட்ரானாலும் நம்ம வந்து 10 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய தீபங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெய்யால் தயாரிக்கப்பட்டது. இதில் வந்து பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஜவ்வாதி, இதெல்லாமே ஆட் பண்ணி தான் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை கலர் திரி வேணும்னாலும் வெள்ளை கலர் திரி போட்டு கொடுப்போம். பச்சை கலர் திரி வேணும், இல்லை மஞ்சள் கலர் வேணும், அப்படி இல்லைன்னா சிகப்பு கலர் திரியில் வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த விளக்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சைஸ் விளக்குகள் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சைஸஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து வேரியேஷன் ஆகுங்க. சின்ன சைஸ் வேணும்னாலும் வந்து வேரியேஷன் ஆகும். இது வந்து பார்த்திங்கனாக்கா நார்மல் சைஸ் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இது 4 விளக்குகள் வந்து 50 ரூபாய் வருங்க. இதே வந்து 8 விளக்குகள் இருக்குது அப்படின்னா 100 ருபீஸ் வரும். 12 விளக்குகள் வருது அப்படின்னாக்கா இது வந்து பார்த்திங்கனாக்கா 150 ரூபாய் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் வரும். கொரியர் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு வந்து நம்ம கொரியர் மூலியமாக நம்ம வந்து அனுப்பப்படுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட நிறைய பேர் வந்து வாங்கி ரொம்ப பயனடைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ண தான் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஜியா ஆர்கானிக்ஸ் அதில் கூட நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க.